இசை புயல், அதுக்கப்புறம் பெரிய பாய் இப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவரோட செல்ல பேரை வந்து சொல்லி சொல்லி கூப்பிட்டுட்ருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் யாருன்னு உங்களுக்கே தெரியும், ஆஸ்கர் நாயகன். அவரை பற்றி தான் இன்றைக்கி ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பலர் நிராகரித்த கவிதை தனது முதல் படத்தில் பாடலாக மாற்றி ஹிட் கொடுத்த AR ரஹ்மான். இந்த பாட்டு தெரியுமா? வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பல இசையம இசையமைப்பாளர்கள் நிராகரித்த ஒரு கவிதையை இன்று வரை தனித்து நிற்கும் ஒரு பாடலாக தனது முதல் படத்திலேயே கொடுத்துள்ளார் AR ரஹ்மான். தமிழ் சினிமாவில் தான் இசையமைத்த முதல் படத்திற்கே தேசிய விருது வென்ற AR ரஹ்மான் முதன் முதலில் இசையமைத்த ரோஜா படத்தில் இடம்பெற்ற சின்ன சின்ன ஆசை பாடல் இன்று வரை ஹிட்டாக உள்ளது. ஆனால் இந்த பாடல் இந்த படத்திற்காக எழுதப்பட்டது அல்ல என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். இசையமைப்பாளர் இளையராஜா மூலம் சினிமாவில் கவிஞராக அறிமுகமானவர் வைரமுத்து. இவர் கூட்டணியில் வெளியான பல பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. ஒரு கட்டத்தில் இந்த கூட்டணி பிரிந்த நிலையில் இளையராஜா மற்ற மற்ற கவிஞர்களுடன் இணைந்து பணியா பயணிக்க தொடங்கினார். ஆனால் வைரமுத்துவுக்கு சரியாக வாய்ப்புகள் இல்லை. ஒரு சில இசையமைப்பாளர்களின் இசையில் பாடல்கள் எழுதினாலும் அந்த பாடல்கள் அவ்வளவாக வெற்றி பெற பெறாத நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தொண்ணூத்தொன்று வரை வைரமுத்து தனக்கு ஓய்வு கிடைக்கும் போது இசையமைப்பாளர் சம்பத் என்பவரை அழைத்துச் சென்று இசையமைக்கச் சொல்லி பல பாடல்களை எழுதியுள்ளார். அப்படி எழுதப்பட்ட பாடல் தான் சின்ன சின்ன ஆசை என்ற பாடல். இந்த பாடலை முழுக்க முழுக்க கவிதை நடையில் எழுதி வைரமுத்து சில இசையமைப்பாளர்களிடம் கொடுத்துள்ளார். அந்த காலட்ட காலகட்டத்தில் பிஸியாக இருந்த எஸ் ஏ ராஜ்குமார் இந்த பாடலை பார்த்துவிட்டு படத்தில் சேர்க்க பார்க்கலாம் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு வித்யாசாகரிடம் சென்றபோது முழுக்க முழுக்க கவிதையாக இருக்கிறதே என்று கூறியுள்ளார். அதன் பிறகு இந்த பாடல் எம் எஸ் விஸ்வநாதனிடம் சென்றுள்ளது. இதை பார்த்த அவர் தூர்தர்ஷன் சேனலுக்கு இந்த பாடல் இசையமைத்து கொடுத்துள்ளார். ஆனால் இந்த பாடல் இப்போதும் கிடைப்பதில்லை. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளியான ரோஜா படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமாக ஆன AR ரஹ்மான் இந்த பாடலை பார்த்துவிட்டு தான் இசையமைப்பதாக கூறியுள்ளார். இதன்படி இந்த பாடல் இசையமைக்கப்பட்டு படத்தில் சேர்க்கப்பட்டு வெளியானது. இப்படி பல இசையமைப்பாளர்களின் கையில் சென்ற படத்தில் சேர்க்கப்படாத இந்த பாடல் AR ரஹ்மான் கையில் கிடைத்து படத்தில் இடம்பெற்று இன்று வரை தனித்தன்மையுடன் நிலைத்திருக்கிறது. சின்ன சின்ன ஆசை சிறகடிக்க ஆசை, எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. பெரிய பாய் பெரிய பாய் தாங்க. அவர் சும்மாலாம் இல்லைங்க, வேற லெவல். ஓகே, இது போலும் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது போல் வீடியோக்கள் வேணும்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.